ஆக்டர் dhanush இப்போ por thozhil பட டைரக்டரான vignesh raja டைரக்ஷன்ல நடிச்சிட்டு இருக்கார். இது dhanushோட ஐம்பத்தி நாலாவது படம். வேல்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் ப்ரொடியூஸ் பண்ற இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் தான் மியூசிக் கம்போஸ் பண்றாரு. கே எஸ் ரவிக்குமார், கருணாஸ், பிருத்திவி பாண்டிராஜன் பலருமே நடிக்கிறாங்க. மூணு மாசமா இந்த படத்தோட ஷூட்டிங் சென்னை ராமநாதபுரத்துல படமாக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த படத்துல கே எஸ் ரவிக்குமார் dhanushக்கு அப்பா கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்காரு. ஏற்கனவே dhanushக்கு அப்பாவா கே எஸ் ரவிக்குமார் தங்கமகன் படத்துல நடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல நாற்பத்தி ரெண்டு வயசு dhanushக்கும் ஜோடியா இருபத்தி நாலு வயசு இளம் சென்சேஷனல் ஆக்ட்ரஸஸான mamitha baiju நடிக்கிறாங்க. கிராமத்து இளம் பெண்ணா நடிச்சிட்டு இருக்காங்களா மமிதா. pradeep ranganathanக்கு ஜோடியா dude படத்துல நடிச்சிருந்தவங்களுக்கு தமிழ் ரசிகர்கள் கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. நூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணி பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிருக்கு dude படம். அது மட்டும் இல்லாம சூர்யா கூடயும் ஒரு படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. அது கூடவே சேர்ந்து விஜயோட ஜனநாயகன் படத்திலும் ஒரு முக்கியமான ரோல்ல மமிதா நடிச்சிருக்காங்க. இதுவும் போக விஷ்ணு விஷால் நடிப்புல உருவாகி இருக்கிற இரண்டு வானம் அப்படின்ற படத்திலும் அவருக்கு ஜோடியா நடிச்சிருக்காங்க. கேரளாவில இருந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து ஆதிக்கம் பண்ற நடிகை மமிதா பைஜுக்கு ஒரு பெரிய அளவிலான ரசிகர்கள் கூட்டமே உருவாயிருக்காங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.